வணக்கம். இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது nankhatai biscuit. இது எல்லாருமே இலகுவாக செய்து கொள்ளலாம். இதில் நான் சொல்கிற அளவுகளை நீங்கள் சரியாக எடுத்து செய்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி நீங்களும் செய்யலாம். இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதன் அளவுகளை பார்ப்போம். இதில் அளவுகள் நான் இந்த கப்பால் தான் அளவெடுத்திருக்கிறேன். இந்த கப்பால் மாவுண்ட அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கப் இருக்குது. கோதுமை அல்லது மைதா எடுத்துக்கொள்ளுங்க. இதில் ஒரு கப் சீனி, நெய் 3/4 கப், இது கடலைமா 1/4 கப், இதில் ரவை எடுத்திருக்கிறேன். இது வறுக்காத ரவை 2 மேசக்கரண்டி. மற்றது இதில் நீங்கள் நட்ஸ் என்ன நட்ஸ் என்றாலும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்ள போகிறோம். அரை தேக்கரண்டி, பேக்கிங் சோடா 1/4 தேக்கரண்டி, மற்றது வனிலா எசன்ஸ், ஏலக்காய் தூள் கொஞ்சம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ இவ்வளவு தான் இதுக்கு தேவையானது. இப்போ செய்ய தொடங்குவோம். இப்போ இதில் நான் இந்த எடுத்து வச்சுக்கிற மாவோட அரை தேக்கரண்டி பேக்கிங் பவுடர், 1/4 தேக்கரண்டி பேக்கிங் சோடா ரெண்டையும் சேர்த்துட்டு இதோடையே கடலை மாவையும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை அரிச்சு விட்டு கொள்ள போகிறோம். ஏன்னு சொன்னால் சில வழியில் கட்டியல் எல்லாம் இருக்கும், அதால் அரிச்சு விட்டு கொள்ளுவோம். இப்போ இதை அரித்து விட்டுட்டோம். அடுத்தது இந்த சீனியை நல்ல மாவாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ சீனியும் நல்ல மாவாக அரைச்செடுத்தாச்சுது. இப்போ எடுத்து வச்சுக்கிற நெய்யை ஒரு சட்டியில் விட்டு ஒரு தடவை கலக்கி விட்டு கொள்ளுவோம். அந்த அரைச்சி வச்சிருக்கிற மாவை அரைச்சி வச்சிருக்கிற சீனியை சேர்த்து கொள்ள போகிறோம். இந்த சீனியை சேர்த்து நல்ல க்ரீமி மாதிரி வரணும். அந்த அளவுத்துக்கு நாங்கள் நல்லா அடித்து விடணும். திருப்பி விஸ்காலேயே நல்லா அடித்து விட்டுக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் பீட்டரால் அடித்து விடுங்க. நீங்கள் இப்படி நல்லா அடிச்சிட்டு இருக்க இது என்ன பாருங்கள், இந்த நிறமும் கொஞ்சம் மாறி நல்லா அந்த கேக்குக்கு போடுற க்ரீம் மாதிரி வரும். இந்த அளவுக்கு நல்லா அடித்து விடணும். இப்போ இது அடிபட்டது காணும். இப்போ இதோட எடுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்துக்கொள்கிறேன். இனி நாங்கள் அந்த அரித்து வச்சுக்கிற மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
இதை நாங்கள் சேர்க்கே இதோடையே ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறோம். இதோட கொஞ்சம் உப்பு, உப்பு கணக்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். எல்லாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ எல்லா மாவும் இதில் சேர்த்துட்டேன். கலந்துட்டு பிறகு நாங்கள் கையால் குழைச்சி கொள்ளலாம். இப்போ இதில் கால் தேக்கரண்டி வெனிலா எசன்ஸையும் விட்டுக்கொள்கிறேன். இதில் நீங்கள் வேணும்னு சொன்னால் ஏலக்காய் தூள் மட்டும் அல்லது வெனிலா எசன்ஸ் ஏதாவது ஒன்று பாவிக்கலாம், இல்லை ரெண்டும் இருந்ததுன்னு சொன்னால் ரெண்டையும் பாவிங்க. இப்போ எல்லாம் சேர்த்துட்டோம். இனி இதை கையால் குழைச்சி விட்டு கொள்ளுவோம். இது நல்ல நிறைய நேரமெல்லாம் குழைக்க தேவையில்லை, எல்லாம் ஒன்று ஒன்று சேர்கிற அளவுக்கு குழைச்சி விட்டு கொள்ளுவோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்து குழைச்சி விட்டாச்சு. எல்லாம் உங்களுக்கு குழைச்சி முடிய இப்படி இருக்கும். இப்போ இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இதில் நாங்கள் ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து பேக் பண்ண போகிற அந்த தட்டிலேயே வச்சு உருட்டி தட்டி வைக்க போகிறோம். அதுக்கு நான் பாருங்க இந்த தட்டில் பேக்கிங் சீட் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் இருந்து பாருங்கள், இந்த அளவு கிட்டத்தட்ட அண்ணளவாக ஒரு 25 கிராம் அளவுக்கு இருக்குது ஒரு உருண்டை. அது உங்களோட எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு இப்படி உருட்டி போட்டு மெதுவாக இப்படி தட்டி விடுங்க. வைக்க கொஞ்சம் தள்ளி தள்ளியே வைக்கணும். இப்போ எல்லாம் ஒரே அளவில் இந்த பிஸ்கெட் இருந்ததுன்னு சொன்னால் பார்க்குறக்கும் வடிவாக இருக்கும். நல்ல இறுக்கி எல்லாம் உருட்டாதீங்க, இப்படி மெதுவாக உருட்டிட்டு இப்படி தட்டி விடுங்க. இப்படி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ இதுக்கு மேலால் எல்லாத்துக்கும் இப்படி கொஞ்சம் நட்ஸ் வச்சு கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ அதை வச்சு கொள்ளுங்க.
இப்போ இதை நாங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இதை பேக் பண்ணுறதுக்கு நான் ஏற்கனவே அவனை 180 பாய்சியில் 15 நிமிஷம் ஹீட்டாக விட்டுட்டேன். இப்போ இதை பேக் பண்ணுறதுக்கான நேரம் 180 பாய்சியில் 20லேருந்து 25 நிமிஷம் அளவுக்கு பிடிக்கும். பேக் பண்ணிவிட்டு எடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் அவனிலிருந்து வெளியில் எடுத்துட்டேன். எனக்கு இதுக்கு 18 நிமிஷம் அளவுக்கு நேரம் பிடிச்சிருக்குது. இது உங்களுக்கு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கூடி குறையும். உங்களோட அவனுக்கேற்ப நேரம் கொஞ்சம் வித்தியாசப்படும். அதில் நீங்கள் அதில் நிறத்தை பார்க்கக்கே நீங்கள் ஓரளவு உங்களுக்கு தெரியும் வெளியில் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்த உடனே பார்க்க கொஞ்சம் இளக்கமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. ஆற விட்டோம்னு சொன்னால் நல்ல அளவான அந்த தன்மையில் இருக்கும். இதை நாங்கள் காற்று போகாமல் வச்சா தான் கொஞ்சம் நீண்ட நாளைக்கு வச்சு சாப்பிடக்கூடியதாக இருக்கும். நல்ல இலகுவான ஒரு முறையில் செய்யக்கூடிய ஒரு பிஸ்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.